வாழ்க்கை என்னும் பாடம், வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம், மானிடனின் மறக்க ஒண்ணா வேதம், மானிடனின் மறக்க ஒண்ணா வேதம், வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம். இது கே பி சுந்தரம்பாள் பாடிய பாடல் தான். அது கணீர் என்ற குரலாக இருக்கும். இந்த வாழ்க்கையை ஓடத்தோடு ஒப்பிடுகிறார்கள். ஏனென்றால் கடலிலே இருக்கக்கூடிய ஓடமானது நிலையாக இருக்காது, முன்னுக்கும் பின்னுக்கும் போகும், தள்ளாடும். சமயத்தில் தலைக்குப்புற கூட அலைகளினால் கீழே விழுந்துவிடும். அதனால்தான் இந்த வாழ்க்கையை ஓடத்தோடு ஒப்பிடுகிறார்கள். வெறும் தரையில் போனால் கூட நாம் தடுக்கி விடலாம், ஏதாவது வாகனங்கள் நம் மீது மோதலாம். இதுதான் சரி என்று சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக இந்த கடலிலே ஓடத்திலே செய்யக்கூடிய பயணம் நிச்சயமான ஒரு ஆபத்தானதுதான். எத்தனையோ படகுகள் தலைக்குப்புற மூழ்கி போய்விட்டது. அலைகள்தான், பெரிய பெரிய அலைகள் வரும்பொழுது அதை தாண்டி போகும். சில நேரத்தில் அது கவிழ்ந்துவிடும். அதுபோலத்தான் மனித வாழ்க்கையும் இது இப்படி ஓடம் போலத்தான் இருக்கும். எனவே வாழ்க்கையை நாம் ஓடத்தோடு ஒப்பிடாமல் நம் வாழ்க்கையை நாம் வாழ்ந்து அனுபவிக்க வேண்டும். பலருடைய அனுபவம்தான் நமக்கு இந்த சித்தர்கள் பாடல்களை பார்த்தாவே புரியும். அவர்களெல்லாம் இந்த வாழ்க்கையை அலைந்து திரிந்து அனுபவித்து பாடல்களாக அறிவுக்கு ஒரு கண்ணாக அவர்கள் சொல்லியுள்ளார்கள். எனவே நாம் எல்லாம் ஓடம் போல வாழாமல் சித்தர்களின் பாடல்கள், திருக்குறள் இவற்றை எடுத்துக்கொண்டு நாம் பயணிக்கலாம். இது எனது கருத்துதான். மற்றவற்றை எல்லாம் எடுத்துக்கொள்வது உங்களுடைய விருப்பம். நான் சித்தர்களுடைய பாடல்களை மதிக்கிறேன். நானும் மறையூர் சித்தர் என்ற வகையில் பல பாடல்களை எழுதியுள்ளேன். அதை வெளி வெளியாக வரும், ஒரு புத்தக வடிவில் வரும். அதற்கான தயாரிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒரே ஒரு பாடலை சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்கிறேன். உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காணா மணிவிளக்கே. இங்கே மணிவிளக்கு என்பது ஒளிதான், உள்ளொளிதான். அந்த உள்ளொளி நமக்குள்ளே இருக்கிறது. அதில் நாம் தீபத்தை ஏற்றினால் அங்கே பிரகாசமாக வெளிச்சம் தரும் உள்ளொளி. அது நம்மிடமே இருக்கிறது. அது மனசாட்சியாகவும் சொல்லலாம், அல்லது ஞானமாகவும் சொல்லலாம். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. நான் அகரத்திலிருந்து பேசுகிறேன்.